இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர்கள். இலங்கை ரயில் நிலைய அதிபர் பதவிக்கான ஆட்சேர்ப்பு வர்த்தமானியில் திருத்தம். நாட்டின் இரண்டாவது பெரிய புதைகுழியாக மாறியுள்ள செம்மணி மனித புதைகுழி. கர்ப்பிணி புள்ளிமானை வேட்டையாடிய 5 நபர்கள் கைது. நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களின் பின்னணியில் செயற்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர்களான கெஹல் பத்தர பத்மே, கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன், தெம்பிலி லகிரு மற்றும் நிலங்கா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெக்கோ சமனின் மனைவி மற்றும் 3 வயது குழந்தையும் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவர். இந்தோனேசியாவில் வைத்து இலங்கை போலீசாரினால் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. செயலற்று காணப்பட்ட புலனாய்வு பிரிவுகள் மீண்டும் செயல்பட தொடங்கியதன் காரணமாகவே குற்ற கும்பல் உறுப்பினர்கள் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டதாக இன்று வியாழக்கிழமை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை 2 அல்லது 3 நாட்களில் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கை ரயில் நிலைய அதிபர் பதவிகளுக்கான ஆட்சேர்ப்புக்கு ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பு திருத்தத்திற்காக அமைச்சரவைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று புதன்கிழமை உச்ச நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். இலங்கை ரயில் நிலைய அதிபர் பதவிகளுக்கான ஆட்சேர்ப்புக்கு ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்ற அரச வர்த்தமானி அறிவித்தலை சவாலுக்குட்படுத்தி அயேஷானி ஜெயவர்தன, சுரேஷ் மிதுஷா ஆகிய 2 பெண்கள் சிரேஷ்ட சட்டத்தரணி நுவான் போபகே ஊடாக தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனு பிரதம நீதியரசர் பிரீத்மி பத்மன் சூரசேன, உயர் நீதிமன்ற நீதியரசர்களான குமுதினி விக்ரமசிங்க, சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய 3 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பாக சிரேஷ்ட அரச வழக்கறிஞர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். நீதிமன்றத்தால் குற்ற பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ள செம்மணி மனித புதைகுழி இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நாட்டின் இரண்டாவது பெரிய புதைகுழியாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்ட அகழ்வாய்வின் 35வது நாளான நேற்று செம்மணி மனித புதைகுழியில் மேலும் 3 பேரின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி வளாகத்திலிருந்து இதுவரை சிறுவர்கள் உள்ளிட்ட 169 பேரின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் மிகப்பெரிய மனித புதைகுழியாக 28 சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் உட்பட 376 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மன்னாரில் உள்ள சதோச மனித புதைகுழி காணப்படுகிறது.
Mankumban Pillaiyar கோயில் சுற்றுப்புறத்தில் இருக்கும் வயல்காணிகள் உள்ள புதர்களுக்கு விசமிகள் தீ மூட்டியதால் அந்த பகுதி பற்றி எரிந்து வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவாகியதுடன் கால்நடைகளும் பெரும் அசௌகரியங்களை சந்தித்துள்ளன. இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட துரித நடவடிக்கையால் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் குறித்த பகுதிக்கு வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பவம் நடைபெற்ற இடத்துக்கு பிரதேச சபை உறுப்பினர்களான அனுஷியா ஜெயகாந்த், சுவாமிநாதன், பிரகலாதன், கருணாகரன், நாவலன், செந்தமிழ்ச்செல்வன், கேதீஸ்வரன் ஆகியோர் நேரில் சென்று தீப்பரவலை கட்டுப்படுத்தும் துறைசார் அதிகாரிகளுடன் இணைந்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர். இந்தோனேசியாவில் 5 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பது வரலாற்றில் முதல் முறையாகும் என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் கைது தொடர்பாக இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போலீஸ் மா அதிபர் கைது செய்யப்பட்ட 5 பேரும் தற்போது சர்வதேச போலீசாரால் சிவப்பு அறிவிப்பில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இலங்கை போலீசாரின் ஒருங்கிணைப்புடன் சர்வதேச போலீசாரின் ஆதரவுடன் இந்தோனேசிய போலீசாரால் குறித்த குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வில்பத்து தேசிய பூங்காவில் கர்ப்பிணி புள்ளிமானை வேட்டையாடியதற்காக 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக வனவிலங்குத்துறை தெரிவித்துள்ளது. மீகஸ்தனிய பகுதியில் ரோந்து சென்ற குக்குல்கட்டுவ பீட் அலுவலகத்தைச் சேர்ந்த வனவிலங்கு அதிகாரிகளால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கர்ப்பிணி புள்ளிமான் கொல்லப்பட்டு இறைச்சிக்காக தயார் நிலையில் இருந்தபோது அதிகாரிகள் இதனை கண்டுபிடித்துள்ளனர். அமெரிக்காவின் மினியாபோலிஸ் பாடசாலை ஒன்றில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 2 சிறுவர்கள் கொல்லப்பட்டதாகவும் 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 8 வயது மற்றும் 10 வயதுடைய இரு சிறுவர்கள் இந்த தாக்குதலில் இறந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 14 பேர் சிறுவர்கள் எனவும் அவர்களில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலையில் காலை வழிபாட்டின் போது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது.
17 other people were injured, 14 of them being children. 2 of those children are in critical condition. The coward who fired these shots ultimately took his own life in the rear of the church. Our hearts are broken for the families who have lost their children, for these young lives that are now fighting to recover, and for our entire community that has been so deeply traumatized by this senseless attack. We will stand together to protect our children, our schools, and our houses of worship. This deliberate act of violence is just a sign of cruelty that is beyond comprehension. Our hearts are broken for everyone that's been affected by this tragedy.